நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற டெட் எக்ஸாமுக்கு பேப்பர் 2க்காக நம்ம தமிழ்ல தினசரி ஒவ்வொரு இயலாக பார்த்துட்டு வரோம். ஓகேங்களா? ஆல்ரெடி ஒரு டேர்ம் புக்கு முடிச்சு அதுக்கான ரிவிஷன் டெஸ்ட்டும் பார்த்துட்டோம். இப்பொழுது ரெண்டாவது டேர்ம், ஓகேங்களா, ரெண்டாவது பருவ புத்தகத்துல ரெண்டாவது இயல். ஓகேங்களா? மொத்தமா இருக்கிற புக்ல பார்த்தோம்னா இயல் 5. ஓகேங்களா? செகண்ட் டேர்ம் புக்குன்னு பார்த்தோம்னா ரெண்டாவது இயல். ஓகேங்களா? இன்னைக்கான 30 கேள்விகளை பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி இலக்கணத்திலிருந்து நிறைய கேள்விகள் இந்த தேர்வுல கேட்கப்பட்டிருக்கும். ஏன்னா இலக்கணத்துல மிக முக்கியமான ஒரு டாபிக்கான மயங்கொலிகள், ஓகேங்களா, மயங்கொலிகள் இந்த டாபிக்ல ஓகேங்களா இன்னைக்கு டெஸ்ட்ல இருந்தது. அதனால கொஞ்சம் கேள்விகள் மயங்கொலிகள்ல அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? மயங்கொலிகள் சார்ந்த வீடியோவும் ஓகேங்களா நிறைய நண்பர்கள் புரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. சோ அதனால நான் என்ன பண்ணிருக்கேன்னா மயங்கொலிகளுக்குன்னு வீடியோவும் போட்டுட்டேன். பார்க்காத நண்பர்கள் ஓகேங்களா ஸ்ட்ரெயிட்டா இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா இந்த மயங்கொலிகள் வீடியோ பாருங்க. பார்த்துட்டு அந்த இயலை முடிச்சுட்டு டெலிகிராம் சேனல்ல கொஸ்டின் பேப்பர் இருக்கு. டெலிகிராம் சேனல் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஓகேங்களா? ஜாயின் பண்ணிட்டு வந்து டெஸ்ட் எழுதுங்க. எழுதிட்டு வந்து இந்த எக்ஸ்பிளனேஷனை பாருங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கேள்வி, சொற்களில் ஓகேங்களா டா என்னும் எழுத்து, ஓகேங்களா கால் வரக்கூடாது, டைப் மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? சொற்களில் டா என்னும் எழுத்துக்கு முன் டேஷ் என்னும் எழுத்து வரும். டான்ற எழுத்துக்கு முன்னாடி இன் அப்படின்ற எழுத்து தான் வரும். எக்ஸாம்பிளுக்கு கண்டம், ஓகேங்களா கண்டம். இதுக்கெல்லாம் பார்த்தோம்னா முன்னாடி டாக்கு முன்னாடி என்ன வரும்? இன்னு தான் வரும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா இன். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தோட, ஓகேங்களா நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தோட முன்பகுதியை தொடுவதால் டேஷ் பிறக்கிறது. நம்ம வீடியோல பார்த்திருந்தோம். ஓகேங்களா? மயங்கொலி வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி மயங்கொலி சொற்களை எளிமையா படிக்கலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரலன அப்படின்னு பிரிச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்ததா ரண, அடுத்ததா நல, ஓகேங்களா லாஸ்ட் ழ. ஓகேங்களா? இந்த மூன்று எழுத்துக்களும் மேல்வாய் அன்னம் நடுப்பகுதியை தொடுவதால் ஓகேங்களா இந்த மூன்று எழுத்துக்களும் வரும். ஓகேங்களா? இந்த ரெண்டு எழுத்து ரானா ஓகேங்களா நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தோட முன்பகுதியை தொடுறதால வரும். ஓகேங்களா? இதுல ரா நா. ஓகேங்களா? இதுல ரா பார்த்தோம்னா தொட்டு வருவதால்னு வரும். ஓகேங்களா? தொட்டு வருவதால் தான் இந்த ரா பிறக்கும். சோ ஓகேங்களா இந்த நா தான் என்னன்னா நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தோட முன்பகுதியை தொடுவதால நகரம் தான் பிறக்கும். ஓகேங்களா? இந்த ரா என்பது என்னன்னா நாவின் நுனி மேல், ஓகேங்களா மேல் அன்னத்தோட முன்பகுதியை தொட்டு வருவதால் அப்படின்னு இருக்கும். நம்ம ஷார்ட்கட்டுக்கு ரா ரா அந்த பாடல் கூட சொல்லியிருப்போம். சோ இந்த ரா வராது, ரகரம் வராது. அப்ப ஆன்சர் என்ன? நகரம். ஓகேங்களா? இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு ஞாபகம் இருந்தாலே இதுதான் வரும்னு இருந்தாலே ஈஸியா நீங்க அதாவது இருக்கிற ஆப்ஷனை எலிமினேட் பண்ணி ஆன்சர் போட்டுடலாம். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ரா லா நா ஓகேங்களா இந்த மூன்று எழுத்துக்களும் நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தோட நடுப்பகுதியில வரும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ராணா வந்து நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தோட ஓகேங்களா மேல் அன்னம் அல்லது மேல்வாய் அன்னத்தோட முன்பகுதி அல்லது முதல் பகுதியில வரும். ஓகேங்களா? இந்த நல இது வந்து நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தோட, ஓகேங்களா, அன்னம் இல்ல, மேல்வாய் பல்லு, ஓகேங்களா, மேல்வாய் பல்லோட அடிப்பகுதி. ஓகேங்களா? இந்த நல வந்து நாவின் நுனி மேல்வாய் பல்லோட அடிப்பகுதியில தொட்டு வரும். இந்த நாவும் சரி லாவும் சரி. இந்த ழா என்பது சிறப்பு ரகரம், ஓகேங்களா? சிறப்பு ரகரம். இது தொட்டு வருடிலாம் வரும். ஓகேங்களா? சோ இது சிறப்பு ரகரம் அப்படின்னு அழைக்கிறோம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, புரியுதுங்களா? இந்த ஷார்ட்கட் நீங்க அந்த மயங்கொலி வீடியோ பாத்தீங்கன்னா இன்னும் சிம்பிளா உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, தகரத்தை அடுத்து வரும் நகரம். தகரத்தை அடுத்து வரும் ரகரம் என்னன்னா தன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம். ஓகேங்களா? தன், ஓகேங்களா, முன்னாடி தன் வந்துரும். அடுத்ததா நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் நம்ம சொல்லுவோம் ராதா என்னன்னா சிறப்பான ஒரு ரகரம். தமிழகத்திலே சிறப்பான ஒரு எழுத்து ழா. இந்த ழா எப்படி வரும்னா நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால், ஓகேங்களா, வளைந்து வருடுறதால ழா வரும். ஓகேங்களா? இந்த லிஸ்ட்ல இந்த ழா மட்டும் தனியா பிரிச்சுக்கோங்க. இது இப்படி மேல் நோக்கி வளைந்து வருடி வந்துச்சுன்னா அது ழா. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்னன்னா ழகரம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சொற்களில் ரா என்னும் எழுத்துக்கு முன் டேஷ் என்னும் எழுத்து வரும். சொற்கள்ல ரா என்னும் எழுத்துக்கு முன்னாடி என்ன வரும்னு பார்த்தோம்னா இன். ஓகேங்களா? இந்த எழுத்து தான் வரும். எக்ஸாம்பிளுக்கு மன்றம். ஓகேங்களா? முன்னாடி இன்னும் வருதுங்களா? சோ சொற்கள்ல இதற்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் டா என்னும் எழுத்துக்கு முன்னாடி என்ன வரும், இந்த மூணு சுழி இன்னும் வரும்னு பார்த்தோம். அதே மாதிரி ரா என்னும் எழுத்துக்கு முன்னாடி ஓகேங்களா இன், ஓகேங்களா, இந்த ரெண்டு சுழி இன் வரும். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றுள் சரியானது எது? ஓகேங்களா? பாருங்க, நாவின் இரு பக்கங்கள் தடித்து, இரு பக்கங்கள் தடித்து வர ரெண்டு எழுத்துக்கள். ஓகேங்களா? ஒன்னு லா, இன்னொன்னு லா. ஓகேங்களா? இந்த லா எப்படி வரும்னு பார்த்தோம்னா நாவின் நுனி, ஓகேங்களா, இங்க பாருங்க நல, ஓகேங்களா, இந்த நல லா எதுல வரும், நலல வருதுங்களா? இது என்னன்னா பல்லோட அடிப்பகுதி. ஓகேங்களா? பல்லோட அடிப்பகுதி. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க, மேற்பல்லின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றும். அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். புரியுதுங்களா? நீங்க மொத்தமே கூட ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த 3 4 பேர் ஓகேங்களா, இந்த ரலன நான் இங்கே எழுதுறேன், இந்த ரலன ஓகேங்களா, எப்படி கேட்டாலும் உங்களால ஆன்சர் பண்ண முடியும். இந்த ரலன, அடுத்ததா ரண, ஓகேங்களா, இது 3 சுழினா, இங்க 2 சுழினா, அடுத்து நல. ஓகேங்களா? இது நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தோட, ஓகேங்களா, அல்லது மேல் அன்னத்தோட நடுப்பகுதி. ஓகேங்களா? இதை மட்டும் நீங்க மறக்கவே கூடாது. இது நடுப்பகுதி. இந்த ராணா வந்து முதல் பகுதி. ஓகேங்களா? முதல் பகுதி அல்லது முன்பகுதி ஏதாச்சும் ஒண்ணு. இந்த நல வந்து பல்லோட அடிப்பகுதி. ஓகேங்களா? இந்த 3 இன்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி மடக்கி கேட்டாலும் உங்களால ஆன்சர் பண்ண முடியும். பாருங்க, நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேற்பல்லோட அடி. ஓகேங்களா? என்னதுன்னா லகரம். அப்போ இந்த லா என்னது, பல்லோட அடி. அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட்.
ரெண்டாவது ஸ்டேட் பண்ணுங்க, நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் என்ன பிறக்கும்? ழகரம் பிறக்கும். நம்ம சொல்லியிருந்தோம் ரா என்பது சிறப்பு ழகரம். ஓகேங்களா? அப்போ இந்த ரகரம் பிறக்காது. இந்த ரகரம் எப்படி பிறக்கும்? நாவின் நுனி மேல் நோக்கி, ஓகேங்களா? நாவின் நுனி மேல் நோக்கி மையத்தை, ஓகேங்களா, மையப்பகுதியை தொடுறதால இந்த ரா பிறக்கும். ஓகேங்களா? நாவின் நுனி மையப்பகுதி, அதாவது நடுப்பகுதி, ஓகேங்களா? நடுப்பகுதி அல்லது மையப்பகுதி, இது ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணு. ஓகேங்களா? ஆக மொத்தத்துல நடுப்பகுதியை தொடுறதாலதான் இந்த ரா பிறக்கும். இப்படி மேல் நோக்கி வளைந்து வருடுவதாலலாம் இந்த ரகரம் பிறக்காது. ஓகேங்களா? இப்படி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் ரகரம் தான் பிறக்கும். ஓகேங்களா? இந்த ரகரம் வராது. அப்ப ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தவறு. அப்போ எது சரின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஒண்ணு மட்டும் சரி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டினை எப்படி எளிமையா, ஓகேங்களா, இந்த ஷார்ட்கட்டை மட்டும் உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் போதும். ஓகேங்களா? இது மட்டும் உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் போதும், இந்த கேள்வி உங்களால எளிமையா ஆன்சர் பண்ண முடியும். பாருங்க, நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் அன்னத்தோட, ஓகேங்களா, மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் தோன்றும். நல்லா பாருங்க, நடுப்பகுதியை தொடுற மூன்று எழுத்து எதுன்னா ரலன. ஓகேங்களா? ரல ந. ஓகேங்களா? இதுல ரா என்பது கிடையாது. ஓகேங்களா? ரா ஏன்னு பார்த்தோம்னா இரு பக்கங்கள் தடித்து வராது. ஓகேங்களா? அது நாவின் நுனி மேல் நோக்கி, ஓகேங்களா, மையப்பகுதியை தொடுறதால லா வந்துடும், அது கிடையாது. அதுதான் இந்த மூணு சுழினா வந்தாலும் என்ன வரும்? மேல்வாய் அன்னம். ஓகேங்களா? மேல்வாய் அன்னத்தோட நடுப்பகுதி. சோ இந்த லா தான் என்னன்னு பார்த்தோம்னா மேல் அன்னத்தோட, ஓகேங்களா, இரு பக்கங்கள் தடித்து, ஓகேங்களா, இரு பக்கங்கள் நம்ம சொன்ன மாதிரி ரெண்டே ரெண்டு எழுத்து மட்டும்தான் இரு பக்கங்கள் தடித்து வரும். அதுல அவங்க மேல் அன்னத்தோட நடுப்பகுதின்னு சொன்னதால நடுப்பகுதி எழுத்துக்கள்ல இந்த லா மட்டும்தான் இருக்கு. அப்ப ஆன்சர் என்னன்னா லகரம். புரியுதுங்களா? சிம்பிள் கான்செப்ட். ரெண்டு பக்கங்கள் தடிக்கிற ரெண்டே எழுத்து இதுதான், லா லா. ஓகேங்களா? இதுல நடுப்பகுதின்னு வந்துடுச்சு. நடுப்பகுதின்னு வந்தா நமக்கு தெரிஞ்ச மூணு எழுத்து, அதுல எந்த எழுத்து இருக்கு? லா இருக்கு. அப்போ லகரம் தான் ஆன்சர். புரியுதுங்களா கான்செப்ட்? அவ்வளவுதான். அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றுள் தவறானது எது? ஓகேங்களா? லா, ஓகேங்களா, மா போல இருப்பதால் மகர லகரம். ஓகேங்களா? லா வா போல இருக்கிறதால வகர லகரம்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? வகர லகரம். ஆனா இது மான்னு இருக்கு, ஸோ இது தவறு. அடுத்தது பாருங்க, லா, ஓகேங்களா, நா போல இருப்பதால் நகர லகரம், இது கரெக்ட். ஓகேங்களா? பாருங்க, லா வந்து வா மாதிரி தான் இருக்கும், மா மாதிரி இருக்காது. ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தவறு. ரெண்டாவது பாருங்க, லா வந்து நா மாதிரி தான் நம்ம போடுறோம், ஸோ நகர லகரம் என்கிறோம். அப்போ தவறானது எதுனா ஒண்ணு மட்டும் தவறு, ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். ஓகேங்களா? உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை என்ன ஒலிகள்னு சொல்றோம்? மயங்கொலிகள் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, சிறப்பு ழகரம் என அழைக்கப்படும் எழுத்து எது? பல முறை நம்ம சொல்லிட்டோம், ழா. ஓகேங்களா? அடுத்ததா மகர ரகரம், மகர ரகரம் என்று அழைக்கப்படும் மயங்கொலி எழுத்து எது? ஓகேங்களா? இதுல பாருங்க, எந்த எழுத்து மா போலவே இருக்கு அப்படின்றத பாருங்க.
ழா. ஓகேங்களா? பாருங்க, ழா நம்ம மா போட்டுட்டு தான் கீழே இழுப்போம். ஓகேங்களா? கீழே இந்த மாதிரி இழுப்போம். ஸோ மகர ரகரம்னு எந்த எழுத்து சொல்றோம்னா மயங்கொலி எழுத்த ழா. ஓகேங்களா? ழா தான் தமிழுக்கே சிறப்பான ஒரு எழுத்து. இதை மகர ரகரம் அப்படின்னு அழைக்கிறோம். ஓகேங்களா? இங்கே கூட ரகரம்னு இருக்கு. ஸோ இதுவாக தான் ஆன்சரா இருக்கணும். ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, நாவின் நுனி மேல், ஓகேங்களா, மேல் அன்னத்தின் முன்பகுதியை தொட்டு வருவதால், முன்பகுதியை தொட்டு வர்றதுல ரெண்டே எழுத்து தான் இருக்குது. ஒண்ணு ரா நா. ஓகேங்களா? ரா நா. இதுல ரா என்னன்னா தொட்டு வரும். ரா ரா நம்ம பாட்டு. ஓகேங்களா? ஞாபகம் இருக்குங்களா? தொட்டு வருவது. அப்போ நாவின் நுனி மேல் அன்னத்தின், ஓகேங்களா, மேல் அன்னத்தின் முன்பகுதியை தொட்டு வருவதால், அப்போ தொட்டு வந்தாலே நம்ம என்ன சொன்னோம்? ராரா பாட்டு. அப்ப ஆன்சர் என்ன வரும் இதுக்கு? ரகரம். கரெக்டா இருக்குங்களா? சிம்பிள். ஓகேங்களா? ராரா தொட்டு வருது. ஓகேங்களா? தொட்டு வந்தா ராரா பாட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இது என்ன ரகரம்? ரகரம். ஓகேங்களா? இந்த ரா, ஓகேங்களா, இந்த ரகரம். ஈஸியா நீங்க இந்த ஷார்ட்கட் தெரிஞ்சா நீங்க ரலன, ஓகேங்களா, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப நான் எழுதுறதுக்கு காரணமும் இதுதான். ஓகேங்களா? ரலன ரண நல. ஓகேங்களா? ஒவ்வொரு டைம் எழுதும் போதும் உங்களுக்கு மனப்பாடம் ஆயிடணும். இதுனா நடுப்பகுதி. ஓகேங்களா? இப்படி வந்தா நடுப்பகுதி. இந்த ரணா வந்தா என்ன வரும்? முன்பகுதி. ஓகேங்களா? இது வந்தா பல்லோட அடிப்பகுதி. ஓகேங்களா? நீங்க எலிமினேட் பண்றதுக்கு ஆன்சர் ஈஸியா இருக்கும் ஆப்ஷன். ஓகேங்களா? ரா வந்து சிறப்பு ரகரம். ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, எவற்றை நாம் இடையின ரகரம் என்கிறோம்? ஓகேங்களா? இடையின ரகரம் என்கிறோம். எதை நம்ம இடையின ரகரம்னு சொல்றோம்னா ராவை தான். ஓகேங்களா? ரா எழுத்து தான் என்னன்னா இடையின ரகரம் என்கிறோம். ஏன்னா இது இடையின எழுத்து. ஓகேங்களா? இடையின எழுத்து. வல்லினம் மெல்லினம் இடையினம் சொல்றாங்கன்னா கசட தவிர நிலமன எரல வரல. ஓகேங்களா? அந்த ரா, ஓகேங்களா, அதுல வர ரான்றதுனால இதை இடையின ரகரம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்ததா எவற்றை நாம் வெள்ளின ரகரம் என்கிறோம்? இதுலயே வந்துருச்சு வல்லின ரகரம், கசட தவற ரா. ஓகேங்களா? ரா தான் என்னன்னா வல்லின ரகரம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், நாவின் நுனி. ஓகேங்களா? இது நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தோட நடுப்பகுதியை தொடுவதால். ஓகேங்களா? பாருங்க, நடுப்பகுதினாலே நம்மளுக்கு என்ன? ரலன. ஓகேங்களா? இதுல லா வந்து இரு பக்கங்கள் தடித்து. ஓகேங்களா? இதுல ரான்னு வந்துச்சுன்னா மையப்பகுதியை தொடுவதால்னு வரும். ஓகேங்களா? இது மையப்பகுதின்னு இல்ல, நடுப்பகுதின்னு இருக்கு. அப்ப இதுவும் அல்ல. ஓகேங்களா? இந்த நா, ஓகேங்களா, மேல்வாய் அன்னம். மேல்வாய் அன்னம்னாலே நம்ம வீடியோலயே சொல்லியிருப்போம், மேல்வாய் அன்னம்னு வந்தாலே நா. ஓகேங்களா? நகரம். அப்ப ஆன்சர் என்னன்னா நகரம். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப எளிமையான கேள்விகள் தான், நம்ம புரிஞ்சுக்கிற விதத்துல இருக்கு. ஓகேங்களா? நிறைய பேர் படிப்பீங்க, 2 நாள் ஞாபகம் இருக்கும், 3 நாள் ஞாபகம் இருக்கும், அதுக்கப்புறம் மறந்தே போயிடும். ஓகேங்களா? ஆனா நீங்க இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா எப்படி கேட்டாலும் எப்பொழுது கேட்டாலும் ஒரு மாதம் கடந்து கேட்டா கூட உங்களால இந்த எழுத்துக்களை வச்சு ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்காத நண்பர்கள், ஓகேங்களா, மயங்கொலி வீடியோ மதியம் தான் போட்டேன். ஓகேங்களா? நேற்றுக்கே போடலாம்னு நினைச்சா போட முடியல. பட் பார்க்காத நண்பர்கள் அதை பார்த்துக்கோங்க. கலைச்சொல் கண்டறிக. சிப்ஸ். சிப்ஸ்னா என்ன? சில்லுகள். சிப்ஸ்னா சில்லுகள் அப்படின்றது பொருள். ஓகேங்களா? கலைச்சொல் புத்தகத்தில் இருக்கிறது தான்.
அடுத்த கேள்வி, எதை உள்ளத்தால் நினைப்பது கூட தீமை என வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? நம்ம மனசார எதை நினைச்சா கூட தீமை அப்படின்னு வள்ளுவர் சொல்றாருன்னா அடுத்தவர் பொருளை களவாடலாம், ஓகேங்களா? அடுத்தவங்க பொருளை களவாடிடலாம், ஓகேங்களா, அப்படின்னு நினைக்கிறது தான் என்னன்னு பார்த்தோம்னா உள்ளத்தால் நம்ம திருட கூட தேவையில்லை, ஓகேங்களா? களவாடணும்னு கூட அவசியம் இல்லை, நம்ம மனசுல நினைச்சாலே அதுவே பெரிய தீமை அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ஓகேங்களா? அப்படி நம்ம அடுத்தவங்க பொருளை எடுத்துக்கலாம், களவாடலாம், திருடலாம் அப்படின்னு நினைக்கிறதே தீமை அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ஓகேங்களா? அடுத்ததா கீழ்கண்டவற்றில் எது வாய்மொழி இலக்கியம்? ஓகேங்களா? எது வாய்மொழி இலக்கியம்? கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, இதெல்லாம் நூல்கள். ஓகேங்களா? தாலாட்டு பாட்டு என்பதுதான் வாய்மொழி இலக்கியம். ஓகேங்களா? அக்காலத்தில் போகி பண்டிகை எவ்விழாவாக கொண்டாடப்பட்டது? திருவாதிரை விழா, மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டது. அந்த காலத்துல போகி பண்டிகை தான் இந்திர விழாவாக கொண்டாடினார்கள். ஓகேங்களா? ஆன்சர் இந்திர விழா. அடுத்த கேள்வி, மாமல்லபுரம் கடல் கோவிலில் உள்ள அர்ஜுனன் தபசுக்கு வேறு பெயர், ஓகேங்களா, வேறு எந்த பெயரால் அழைக்கப்படுகிறது? அர்ஜுனன் தபசு எப்படின்னு அழைக்கிறாங்கன்னா பாகீரதன் அல்லது பகீரதன் தவம் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்ததா கீழே கொடுக்கப்பட்டுள்ள மயங்கொலி எழுத்துக்களில் தவறானவை எவை? பாருங்க, நமக்கு தெரிஞ்ச மயங்கொலி எழுத்தை இப்படி எழுதிப்போம். ரல்லன, ஓகேங்களா, அடுத்ததா ரண, நல, அடுத்ததா ழா. ஓகேங்களா? இதுல நா இருக்கு, நா இருக்கு, நா இருக்கு. ஓகேங்களா? எல்லாம் இருக்கு. லா இருக்கு, ழா இருக்கு, லாவும் இருக்கு. ஓகேங்களா? ரா இருக்கு, ரா இருக்கு. இந்த ஞா சா ஞா, ஓகேங்களா, இதுதான் இல்ல. ஸோ தவறானவை எதுனா ஆப்ஷன் டி. ஓகேங்களா? அடுத்ததா பொருள் வேறுபாடு உணர்க. விலை விலை. ஓகேங்களா? பொருள் வேறுபாடு என்ன? விலை விலை. ஓகேங்களா? விலைனா என்ன? பொருளோட விலை. ஓகேங்களா? ஒரு பொருளை வாங்குறோம், அந்த விலை. இந்த விலைனா விளைத்தல், அதாவது உண்டாக்குதல் அப்படின்ற பொருள்ல வரும். ஓகேங்களா? ஆன்சர் பொருளின் விலை உண்டாக்குதல். அடுத்ததா ஸ்கல்ப்சர்ஸ் என்னும் சொல்லுக்கான தமிழ் சொல். ஸ்கல்ப்சர்ஸ்னா என்ன? சிற்பங்கள். ஓகேங்களா? புத்தகத்துல இருக்கிற கலை சொல் தான். அடுத்ததா நிலையான செல்வம் எது? ஓகேங்களா? திருக்குறள் கொஸ்டின் இது. நிலையான செல்வம் என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்னா ஊக்கத்தை குறிப்பிடுகிறார். ஓகேங்களா? ஊக்கம்தான் இருக்கிறதிலே சிறந்த செல்வம். வண்டியை இழுப்பது. ஓகேங்களா? வண்டியை இழுப்பது காளை. ஓகேங்களா? நம்ம இதை மயங்கொலி எழுத்து பார்க்குறப்போ இந்த ஒரு கொஸ்டினா பார்த்துருப்போம். ஓகேங்களா? புத்தகத்தில் இருக்கிற கேள்விதான் காளை. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கீழ்காணும் கூற்றுகளை கவனிக்க. தை முதல் நாளில் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது. ஆமாம். ஓகேங்களா? தை முதல் நாள்ல திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குது. தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் நாள் கொண்டாடப்படுகிறது. கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. தையோட முதல் நாள், ஓகேங்களா, தையோட முதல் நாள் திருவள்ளுவர் ஆண்டு துவங்கும். அது தையோட இரண்டாவது நாள் நம்ம திருவள்ளுவர் நாளாக கொண்டாடுறோம். ஓகேங்களா? திருவள்ளுவர் போ ஆமு, ஓகேங்களா, 31இல் பிறந்தவர். ஆமாம். ஓகேங்களா? அப்ப திருவள்ளுவர் ஆண்டு நம்ம எதை சொல்லுவோம்னா 2000 இப்ப இருக்கிற கரண்ட் ஆண்டுகளோடு 31ஐ கூட்டி வர்றதுதான் திருவள்ளுவரோட ஆண்டு. அப்போ 5 0 2056. ஓகேங்களா? திருவள்ளுவர் அவரோட ஆண்டு, பிறந்தவர். ஓகேங்களா? எப்ப பிறந்திருக்காரு? 2056 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்திருக்கார். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் 3 ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்ட். அப்ப ஆன்சர் கூற்று 1 2 3 சரி. அடுத்த கொஸ்டினா பாருங்க. மகர சங்கராந்தி என்ற பெயரில் அறுவடை திருநாளை கொண்டாடும் மாநிலங்கள் எவை? ஓகேங்களா? ஆந்திரா, கர்நாடகம், மராட்டியம் இந்த 3 மாநிலங்களுமே இந்த சங்கராந்தியை கொண்டாடுவாங்க. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். அடுத்த கேள்வி, 4 சிற்பக்கலை வடிவமைப்புகளில் தவறானவை எவை? சிற்பக்கலையை 4 வகையாக பிரிக்கலாம். ஓகேங்களா? வடிவமைப்புகளை ஒன்னு குடைவரை கோவில், இன்னொன்னு கட்டுமான கோவில், இன்னொன்னு புடைப்பு சிற்பங்கள், இன்னொன்னு ஒற்றைக்கல் கோவில். ஓகேங்களா? ஒற்றைக்கல் கோவில், ஒற்றைக்கல் கோவில். இதுல கற்கோவில்னு இருக்கு, இது தவறு. ஓகேங்களா? ஆன்சர் ஆக்சுவலா என்ன வரணும்? ஒற்றைக்கல் கோவில் வரணும். இதுல தவறானவை தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சி தான் தவறு. அடுத்த கொஸ்டின், கூரை கூரை பொருள் வேறுபாடு கண்டறிக. கூரை அப்படின்னா என்ன? கூரைனா புடவை. ஓகேங்களா? இந்த கூரைனா வீட்டின் கூரை. ஓகேங்களா? கூரைனா புடவை, இந்த கூரைனா வீட்டின் கூரை. ஓகேங்களா? மற்போரில் சிறந்த மன்னன் யார்? மற்போர்ல சிறந்த மன்னன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நரசிம்மவர்மன். ஓகேங்களா? நரசிம்மவர்மன். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான 30 கேள்விகளை பார்த்தோம். 30 கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதில் அளிச்சிங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. ஓகேங்களா? உங்களோட ப்ராக்ரஸை நீங்களே செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி மயங்கொலி, ஓகேங்களா, அந்த எழுத்தை சார்ந்து நம்ம நிறைய டீட்டெயில்ஸ் சொன்னோம். அதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இனி வரும் நாட்களிலும் இதே மாதிரி என்னால முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த டாபிக்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கோ அதெல்லாம் நம்ம வீடியோவை பார்த்துட்டே டெஸ்ட்டுக்கு போகலாம். ஓகேங்களா? ஸோ நண்பர்கள் யாராச்சும் மயங்கொலிகள் கஷ்டமா இருக்கிற மாதிரி நினைச்சீங்கன்னா அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு நல்லாவே புரியும். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இந்த கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நாளை தேர்வுல சந்திப்போம். ஓகேங்களா? நாளைக்கான தேர்வுல சந்திப்போம். லீவ் எல்லாம் கிடையாது, சண்டே, அதனால லீவ் எல்லாம் யாரும் எதிர்பார்க்க கூடாது. லீவே நம்ம எடுக்காம படிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். ஸோ யாரும் லீவ் எடுக்காதீங்க. நாளைக்கும் ஒரே இயல் தான், படிங்க. நாளைக்கு டெஸ்ட் இருக்கும். நாளை வீடியோல சந்திப்போம். நன்றி.